வணக்கம் மக்களே. தினகரனை கைவிரித்த ஓபிஎஸ் அவர்கள் இனிமே சோலோ ரூட்டு தான் சொல்லி டிடிவி தினகரன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாஜக கூட்டணியில் இருந்து வந்த டிடிவி தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே சில மாதங்களுக்கு முன்பு தற்போதைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் பிடிக்காத காரணத்தினாலும் கூட்டணியில் இபிஎஸ்க்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாலும் பாஜக கூட்டணியை விட்டு விலகுவதாக அறிவித்துள்ளனர். இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக தொடரும் வரை பாஜகவில் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் டிடிவி தினகரன் அவர்கள் ஆணித்தனமாக கூறி வந்தார். கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் விலகியதால் அவர் தினகரனின் கட்சியான அமமுகவில் இணைந்து செயல்படுவார் என்று நினைத்த சமயத்தில் ஓபிஎஸ், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் தினகரன், சசிகலா போன்ற நால்வரும் ஒரு அணியாக உருவெடுத்தனர். அதனால் இந்த அணி ஒன்றாக இணைந்து இபிஎஸ்ஐ வீழ்த்துவதற்கான பணிகளை செய்யும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். இந்த செய்தியெல்லாம் பொய் என்று நிரூபிக்கும்படி ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தகவலை கூறியுள்ளார். மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன என்று அவர் கூறியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவரின் இந்த கூற்று டிடிவி தினகரனை விட்டு விலகுவதற்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாஜகவிலிருந்து விலகிய இருவரும் ஒன்றாக இணைந்து பயணிப்பார்கள் என்று அனைவரும் நினைத்தனர். அது மட்டுமில்லாமல் இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக ஏற்காத டிடிவி தினகரனின் கருத்துக்கு ஓபிஎஸும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வந்ததால் முதல்வர் வேட்பாளரை மாற்றும் வரை இருவரும் பாஜகவில் இணைய மாட்டார்கள் என்ற கருத்தும் வலுப்பெற்றது. ஆனால் தற்போதைய பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளது என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியதால் இவர்கள் இருவரும் இனி தனித்தனி பாதையில் பயணிக்கப் போகிறார்கள் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மேலும் இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை யார் பாஜகவில் இணைந்தாலும் தான் இணையப் போவதில்லை என்பதில் டிடிவி தினகரன் அவர்கள் உறுதியாக உள்ளார் என்று அமமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் அதிமுக ஒருங்கிணைப்பு நடத்தி திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் என தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதையடுத்து பாஜக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ் விலகினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து அந்த கூட்டணியிலிருந்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் வெளியேறியுள்ளார். மேலும் அதிமுக ஒருங்கிணைப்பு குரல் கொடுத்த செங்கோட்டையன் தேவர் ஜெயந்தி விழாவில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் சசிகலா அவர்கள் நட்பு பாராட்டியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் செங்கோட்டையன் அதிமுக கட்சியை விட்டே நீக்கப்பட்டுள்ளார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.